Praise the Lord, welcome to Jesus Tuition. Dear student, இன்னைக்கு பேசிக் சம்ல division of fraction பத்தி பார்க்கலாம். இங்க பாருங்க, 3 எக்ஸாம்பிள்ஸ் சம்ஸ் நான் போட்டிருக்கேன். இப்போ ஒன்னொன்னா எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, 7/6 டிவைடட் 3/2 இருக்கு இல்லையா? ஸோ இதை எப்படி நம்ம டிவைட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த நடுவுல இருக்க சிம்பிள் டிவைடட் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த டிவைட் இந்த சிம்பிளை மல்டிபிகேஷனா ஃபர்ஸ்ட் மாத்தணும். இப்போ மல்டிபிகேஷனா மாத்தும் போது இந்த செகண்ட் ஒன்னா இருக்கக்கூடிய இந்த ஃபிராக்ஷன் என்ன ஆயிடும்னா ரெசிப்ரோக்கல்ல மாறிடும். இது எப்படி எழுதலாம்? 7/6 டிவைடட் பை 3/2 எழுதலாம் இல்லையா? இப்போ இதை நம்ம மல்டிபிகேஷனா மாத்தும் போது இந்த 3/2ங்கிறது அப்படியே ரெசிப்ரோக்கல்ல மேல போகும்போது இன்டூவா மாறிடும். இங்க பாருங்க, இது எப்படி எழுதலாம் அப்படின்னா 7/6 இன்டூ இந்த 3/2ங்கிற இந்த ஃபிராக்ஷன் என்ன ஆயிடும்? ரெசிப்ரோக்கல்ல 2/3 ஆயிடும். இப்போ இதை தான் நம்ம இங்க எழுத போறோம், வேற ஒண்ணும் கிடையாது. இது உங்களுக்கு தெரியறதுக்காக நான் போட்டேன். இது எப்படி எழுதலாம்னா 7/6 இன்டூ இந்த 3/2 ரெசிப்ரோக்கல்ல மாறிச்சுன்னு சொன்னா எப்படி ஆயிடும்? 2/3 ஆயிடும். ரெசிப்ரோக்கல்னா தலைகீழா மாறதுதான் ரெசிப்ரோக்கல். இப்ப 3/2ங்கிறது 2/3 மாறிடுச்சு. எப்போ அப்படின்னா இந்த டிவைடட் சிம்பிள் வந்து மல்டிபிகேஷன் சிம்பிளா மாறும்போது இந்த ஃபிராக்ஷன் ரெசிப்ரோக்கல்ல மாறிடும். நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுலயும் பாருங்க, ஏதாவது கேன்சல் பண்ண முடிஞ்சதுன்னா கேன்சல் பண்ணிருங்க. போன வீடியோல எப்படி கேன்சலேஷன் பண்ணணும் அப்படிங்கறத உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்திருப்பேன், திரும்பவும் கவனிச்சுக்கோங்க. இந்த நியூமரேட்டரையும் இந்த டினாமினேட்டரையும் நம்ம கேன்சல் பண்ணணும். அதே சமயத்துல இது கேன்சல் பண்ண முடியல அப்படின்னா இந்த நியூமரேட்டரையும் இந்த டினாமினேட்டரையும் கிராஸா பார்த்து கேன்சல் பண்ண முடிஞ்சதுன்னா கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சலேஷன் அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது, ரெண்டு நம்பரும் நியூமரேட்டரும் டினாமினேட்டரும் ஒரே டேபிள்ல டிவைட் ஆகக்கூடியதா இருக்கணும். அது மாதிரி இருந்தா மட்டும்தான் கேன்சல் பண்ண முடியும். இப்போ இங்க பாருங்க, 7/6 வந்து ரெண்டுமே ஒரே டேபிள்ல வராது, அதனால இதை கேன்சல் பண்ண முடியாது. அதே மாதிரி கிராஸா பார்த்தோம் அப்படின்னா 7ஐயும் 3ஐயும் நம்ம கேன்சல் பண்ண முடியாது, இதுவும் ஒரே டேபிள்ல வராது. இப்ப அடுத்தது இந்த 6உம் இந்த 2வும் பாருங்க, 2 டேபிள்ல கேன்சல் பண்ணலாம். இந்த 6 வந்து 2 டேபிள்ல 3 டைம்ஸ் வரும் இல்லையா? 2 3 are 6. இது வந்து 1 டைம் வரும் இல்லையா? 1 2 are 2. பாருங்க, வேற எதையும் நம்ம கேன்சல் பண்ண முடியாது இல்லையா? அப்போ 7 into 1, 3 into 3, 3 into 3, 7 into 1, 7 into 1, 3 into 3 implies 7 into 1, 7 divided by 3 into 3, 3 3 are 9. இப்போ இந்த division of fraction உடைய ஆன்சர் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? 7/9. அடுத்தது செகண்ட் ஒன் பார்க்கலாம். 4/20 divided by 50/10. இதையே நம்ம என்ன செய்யணும்? இந்த division சிம்பிளை நம்ம மல்டிபிகேஷனா மாத்தணும் இல்லையா முதல்ல. இப்ப மல்டிபிகேஷனா மாத்தும் போது என்ன ஆகும்? இந்த செகண்ட் ஒன்னா இருக்கக்கூடிய இந்த ஃபிராக்ஷன் வந்து ரெசிப்ரோக்கல்ல மாறிடும். இப்ப ஃபர்ஸ்ட் ஒன் இது எழுதிக்கலாம். 4/20 இன்டூ இந்த 50/10ங்கிறது 10/15 மாறிடும், ரெசிப்ரோக்கல்ல மாறிடும் இல்லையா? இப்ப இது பாருங்க, இந்த ஸ்ட்ரெயிட்டா ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. ஸ்ட்ரெயிட்டானா இப்படி கிடையாது, இந்த நியூமரேட்டரும் இந்த டினாமினேட்டரையும் இது ரெண்டையும் கவனிக்கணும். இது ரெண்டு ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா கிராஸா பாருங்க. இது பாருங்க, 4 20யும் 2 டேபிள்ல கேன்சல் பண்ணலாம் இல்லையா?
2 tens are 20, 2 twos are 4. அதே மாதிரி 2வும் 10ம் கூட நம்ம திரும்பவும் கேன்சல் பண்ணலாம் இல்லையா? 2 5 are 10, 1 2 is 2. இந்த 10ம் 50யும் ஃபிஃப்த் டேபிள்ல கேன்சல் பண்ணலாம். 5 2s are 10, 5 tens are 50. இந்த 2 1 10ஐயும் கூட நம்ம திரும்பவும் 2 டேபிள்ல கேன்சல் பண்ணலாம் இல்லையா? 1 2s are 2, 2 5s are 10. இப்போ மேலே என்ன இருக்கும் அப்படின்னா 1 into 1, 1 into 1 divided by 5 into 5, 5 into 5. That implies 1 into 1 1 வரும், divided by 5 into 5 25. இந்த division of fraction உடைய ஆன்சர் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? 1/25 கிடைச்சிருக்கு. அடுத்தது தேர்ட் ஒன். தேர்ட் ஒன்ல பாருங்க, 3/4 divided by 1/4 இருக்கு. இப்போ இதுலயும் நம்ம என்ன செய்யணும்? இந்த டிவைடட் இந்த சிம்பிளை மல்டிபிகேஷனா மாத்தணும் இல்லையா? அப்ப இது என்ன ஆகும்? இது மல்டிபிகேஷனா மாறும்போது இந்த 1/4ங்கிற இந்த ஃபிராக்ஷன் வந்து ரெசிப்ரோக்கல்ல 4/1 மாறிடும் இல்லையா? இப்போ 3/4 இன்டூ இந்த 1/4 என்னவாயிடும்? 4/1 மாறிடும். இப்போ இதுல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஏதாவது கேன்சலேஷன் பண்ண முடியுமா அப்படின்றத கவனிச்சு கேன்சலேஷன் பண்ணணும். இங்க பாருங்க, இந்த 3யும் 4ம் ஒரே டேபிள்ல வராது, அதனால இதை கேன்சல் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த 3யும் இந்த 1ம், இந்த நியூமரேட்டரும் இந்த டினாமினேட்டரும் நமக்கு ஒரே டேபிள்ல வராததுனால இதையும் நம்ம கேன்சல் பண்ண முடியாது. அடுத்தது கவனிங்க, இந்த 4/1 கேன்சல் பண்ண முடியாது. ஆனா இந்த 4ம் இந்த 4, இந்த நியூமரேட்டரும் இந்த டினாமினேட்டரும் நமக்கு ஃபோர்த் டேபிள்ல ஒன் டைம் கேன்சல் ஆகும். 1 4 is 4, 1 4 is 4. பாருங்க, இந்த கேன்சல் பண்ணதுக்கு அப்புறம் என்ன இருக்கும் அப்படின்னா 3 into 1, 3 into 1 divided by 1 into 1, 1 into 1. இப்போ 3 into 1 3 divided by 1 into 1 1. இந்த 3/1ல நம்ம வெறுமனை 3 மட்டும் இதனுடைய ஆன்சரா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கீழே டிவைடட் பை 1ன்னு இருந்தா வெறுமனை இந்த நம்பரை மட்டும் நம்ம ஆன்சரா எடுத்துக்கிட்டா போதும். அப்போ நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு? 3ன்னு சொல்லி ஆன்சர் கிடைச்சிருக்கு. இந்த division of fraction answer நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? 3ன்னு கிடைச்சிருக்கு. இப்போ இவ்வளவுதான். இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் எனக்கும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனலா இருக்கும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வேற ஏதாவது பேசிக் சம் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, அதை நான் உங்களுக்கு வீடியோவா அப்லோட் பண்றேன். அடுத்த வீடியோல proper fraction, improper fraction, mixed fraction பத்தி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வீடியோ நீங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching. God bless you.